ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் இன்பா. இப்போ ஒரு ஊளி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம், வாங்க. இப்போ ஊளி மீனை நாங்கள் 2 டைம்ஸ் நல்லா கழுவி ஹாஃப் கேஜ் வாங்கியிருக்கோம். இதை நல்லா கழுவி உள்ளதை எடுத்து சூப்பராக நாங்கள் கழுவி வச்சுக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் பொருள்லாம் என்னென்னா மல்லிப்பொடி, அப்புறம் வந்து மீன் குழம்பு பொடி, அப்புறம் சில்லி பவுடர், அப்புறம் மஞ்சள் தூள், கடுகு, வெந்தயம், தக்காளியை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம இப்போ பேஸ்ட் பண்ணி சில பேர் வந்து அப்படியே போடுவாங்க. குழந்தைங்க அதெல்லாம் வேஸ்ட் பண்ணி இப்படி எடுத்து வச்சுருவாங்க. என்னென்னா எங்கள் அம்மா பேஸ்ட் பண்ணி தான் போடுவாங்க. 4 தக்காளி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம். இன்னும் வந்து சோம்பு, தேங்காய், புளியை வந்து நம்ம கரைச்சி எடுக்கணும். இது தேங்காவை பாலாக எடுக்கணும். சின்ன வெங்காயம் வந்து குழம்புக்கு, மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அதனால் நாங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். இதையும் பேஸ்ட்டு பண்ணி வைக்க போகிறோம். இது வந்து மல்லி, அப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, அப்புறம் வந்து மிளகு, இதெல்லாம் பேஸ்ட்டு பண்ணி வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வச்சு நம்ம பேஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். தேங்காவை பாலாக வச்சு எடுக்க போகிறோம். வாங்க குழம்பு வச்சிடலாம். இப்போ புளியும் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பால் அரைச்சி எடுத்தாச்சு, இந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இப்போ இது அம்மா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு தந்தாங்க. மீன் பொரிச்ச எண்ணெய் மீதி இருந்துச்சு, அதை நம்ம குழம்புக்கு ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கருகு 2 போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் போட்டுக்கிடலாம். வெந்தயம் வந்து ரொம்ப நல்லது, சூட்டுக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு, சோம்பு, மிளகு அரைச்ச பேஸ்ட்டு இப்போ போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அடுப்பை எப்பவுமே சிம்மில் வச்சு வதக்குங்க, பார்த்து கவனமாக வதக்குங்க. தக்காளி பேஸ்ட்டை ஊற்றி இப்போ நம்ம வதக்கிக்கிடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போ வெங்காய பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வெங்காயம் அரைச்சி ஊற்றிருக்கேன். சில பேர் வந்து வெங்காயத்தை அப்படி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருவாங்க. நல்லா கொழு கொழுன்னு இருக்கிறதுக்காக நம்ம வெங்காயம் அரைச்சி தான் ஊற்றுவோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ உப்பு போட்டு வதக்கிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போடணும். வச்சுருக்க மசால் பொடி, இது மிளகு பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் மீன் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். சிம்மில் வச்சே வதக்குங்க. வாசனை நல்லா வருது. நம்ம புளியை கரைச்சி வச்சுருந்தோம்னா இந்த தண்ணியை இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இந்த வேஸ்ட்டெல்லாம் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. மீன் குழம்பு புளிப்பாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் புளி அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த தக்காளி அதிகமாக சேர்த்துக்கலாம். புளிப்பாக இருந்தால் சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து தேங்காய் வந்து போட மாட்டாங்க. சில பேர் நாங்கள் நல்லா வழுக்கையாக இருந்ததுனால நல்லா நாங்கள் அரைச்சி ஊற்றிக்கிட்டோம். தேங்காய் பால் வந்து சில பேர் ஊற்ற மாட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் நல்லாயிருக்கும். மறுநாள் சாப்பிட சூப்பராக இருக்கும் தெரியுமா? இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு வதக்குங்க.
இப்போ இதை நல்லா கொதிச்சு இருந்தோடனே நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இதை நல்லா இப்போ ஹையில் வச்சு நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொத்தமல்லி தலையை வந்து கொத்தமல்லி தழை மீன்லாம் போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். வாசனைக்காக கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். ஊளி மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். பொரிச்சாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஊளி மீன் தான் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மீன் போட்டிருக்கிறதுனால சிம்மில் வச்சு நல்லா இதை கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிச்சு வச்சு மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நல்லா கலக்கி சுடு சாப்பாட்டில் இப்படி ஊற்றி ரெண்டு துண்டு எடுத்து இப்போ அவ்வளோதாங்க, மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், குழம்ப பாருங்கள், எப்படி வாடை வெளியில் வரைக்கும் வருதுங்க. வாங்க இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துடலாம். வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஊளி மீன் குழம்பும் சால மீன் ஃப்ரையும் இப்போ சமைச்சு பார்த்துடலாம், சாப்பிட்டு பார்த்துடலாம். கொஞ்சம் மீன் எடுத்து இந்த மீனையும் எடுத்து கொஞ்சம் வச்சு பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துடலாம். உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிட்றலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.